மேலாப்பில் கொஞ்சம் நெய் விட்டு நல்லா கலந்து எடுத்தால் நம்மளுக்கு மணக்க மணக்க சுவையான. Hello friends, welcome to Easwari samayal. இன்றைக்கி வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச மாதிரி, குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச மாதிரி நல்ல மணக்க மணக்க அட்டகாசமான சுவையில் பாசுமதி ரைஸை வச்சு ஒரு வெஜ் பிரியாணி நம்ம ஸ்டைலில் எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. பிரியாணி செய்கிறதுக்கே பாசுமதி ரைஸ் எடுத்து ஒரு 2 டம்ளர் ஊற வச்சுட்டோங்க. நல்லா கழுவிட்டு ஊற வச்சுட்டோம். அடுத்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் கேரட், பீன்ஸு, அதோடவே பட்டாணி ஊற வச்சு சேர்த்திட்டோங்க. எல்லாமே கட் பண்ணிவிட்டு பட்டாணியும் ஊற வச்ச பட்டாணி அது கூட சேர்த்து வச்சுருக்குறோம். வெங்காயம், தக்காளி எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டோங்க. இஞ்சி பூண்டெல்லாம் தட்டி எடுத்து வச்சுட்டோம். அதுக்கு சேர்த்தக்கூடிய மசாலா எல்லாமே ஸ்பைசஸ் வந்து எடுத்து வச்சுட்டோங்க. அதோடு வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் புதினா, மல்லி, பச்சை மிளகாய் எல்லாமே அரைச்சி எடுத்து வச்சுட்டோங்க. இப்போ தாளிப்புக்கு பார்த்திங்கன்னா நம்ம குக்கர் வச்சுட்டோம். ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாங்க. அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்திக்கலாம். கூட சோம்பு சேர்த்திக்கலாங்க. அது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்திட்டு பெரிய வெங்காயம் நல்லா 2 வெங்காயம் கட் பண்ணியிருக்கோங்க, அதையும் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க.
நீ கழுவிட்டு பாரு.
வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு 2 தக்காளியை கட் பண்ணி சேர்த்திட்டோங்க.
போதும்.
தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு தக்காளி வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்டெல்லாம் சேர்த்திக்கலாங்க.
காமிச்சுக்குவா. ஆ.
அடுத்து வந்து நம்ம நல்லா அந்த மசாலா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கி எடுத்துட்டு அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸ் எல்லாமே சேர்த்திக்கலாம்.
தூள்.
மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு,
போகிறதுக்கு
2 ஸ்பூன் மிளகாய்த்தூள்,
பச்சை மிளகா 4 ஸ்பூன்.
1 ஸ்பூன் கரம் மசாலா.
சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கலாங்க. அதாவது ஒரு டம்ளருக்கு 1.75 டம்ளர் தண்ணிங்க. இப்போ நம்ம 2 டம்ளர் அரிசிக்கு தேவையான தண்ணி வந்து சேர்த்திட்டோம். இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டுட்டோங்க. தண்ணி வந்து நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம ஊற வச்சுருக்கிற பாசுமதி ரைஸ் வந்து சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த டைமில் நீங்கள் உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கலாங்க. இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சம் ஒரு அரை லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ ரைஸ் வந்து நல்லா கொதி வந்துடுச்சுங்க. ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாம்.
ம், ரெண்டு விசில் விட்டா போதும் நினைக்கிறேன் இல்லையா? ம். ஒரு விசில் தான் கணக்கு.
இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டுக்கலாங்க. விசில் போட்டுட்டு ஒரே விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். வாவ், நல்லா சூப்பரான பிரியாணி மணக்க மணக்க ரெடிங்க. நம்ம மேலாப்பில் கொஞ்சம் நெய் சேர்த்திட்டோங்க, அது வீடியோக்கு வரல. பார்த்தீங்களா, கலந்து எடுத்து அப்படியே சூப்பராக இருக்குங்க.
இருக்குதுல்ல? இங்க பாரு எவ்வளோ பெருசு.
இந்த மாதிரி சிம்பிளாக ஈஸியாக இந்த மெத்தடில் செய்யுங்க. நம்மளுக்கு வேலை வந்து சீக்கிரமாக கிச்சனில் வந்து முடிஞ்சிடுங்க. சரிங்களா? ரைத்தாவோட வச்சு பரிமாறுங்க, அட்டகாசமாக இருக்கும். என்ன நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நம்ம Easwari சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனி ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாங்க. Bye bye.